VITHU dot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எல்லோருக்கும் சந்தோஷமான வணக்கம். என்னுடைய வாழ்க்கையிலே முக்கியமான ஒரு விடயம் இடம்பெற இருக்கிறது. அதை வந்து எங்களுடைய அம்மா வந்து உங்களுக்கு சொல்ல போறாங்க. நீண்ட நாள் எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு விடயம் தான். நீண்ட நாள் எல்லோருமே ஒரு கேள்வி கேட்ட ஒரு விடயம், உங்களுக்கு எப்போ அது நடக்க போகுது, எப்ப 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 அப்படின்னு கேட்டாங்க. அது இப்போ அப்படியே நடக்க போகுது. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். எல்லாரையும் வந்து நான் அழைச்சிருக்கிறேன் திருமணத்துக்கு. நான் காணொளி போட முதல்ல நீங்க பல பேருடைய காணொலியில இதெல்லாம் பார்த்துருவீங்க. அது என்ன விஷயம் அப்படி என்று சொல்லினா, என்னுடைய அம்மா கிட்டத்தட்ட காணொலிக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மாசத்துக்கு பிறகு வாராங்க. உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக நான் இந்த அறிவிப்பை ஏன் முதலே செய்யலை என்று சொன்னால், நல்லூர் காணொலிகள் தொடர்ந்து ஒரு 30 நாட்களுக்கு மேல் எடுத்தது. அதை தாண்டி வேலையோடு சேர்ந்து எடுத்தது. அதன் காரணமாக சில தகவல்களை உங்களுக்கு தெரியலாம போய்விட்டது. எனவே இனிமேல் என்னுடைய யூடியூப் தளத்துல தொடர்ச்சியாக என்னுடைய ஒரு சந்தோஷமான விஷயங்கள் சார்ந்த ஒரு அனுபவ பகிர்வாக சில விடயங்கள் வரப்போகிறது. கிட்டத்தட்ட 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இறைவனுக்கு நன்றி, சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நன்றி. உங்களால என்னுடைய இந்த நல்ல ஒரு நிகழ்வுக்கு வர முடியாம இருக்கலாம். அதன் காரணமாக கொஞ்சம் நான் உங்களுக்கு அந்த நிகழ்வுகளை இதுல உங்களுக்கு பகிர்றேன். முக்கியமாக அந்த நிகழ்வு என்னன்னு சொல்லி அம்மா சொல்றதுக்கு முதல் அம்மா முதல்ல வணக்கம் சொல்லி ஒரு ஒரு அறிமுகத்தை சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். மகனுக்கு திருமணம் பார்த்து கொண்டிருந்து இப்பதான் எல்லாம் ஓகே ஆயிடுச்சுது. இந்த 8ஆம் மாசம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. எல்லாரும் வாருங்கள், சந்தோஷமா வாங்க.
பாருங்கள்.
1,00,000 பேர் அவற்றை யூடியூப்பை பார்க்குறீங்க, வெறும் சந்தோஷம். எல்லாரும் சந்தோஷமா வாங்க. நன்றி, வணக்கம்.
ஸோ என்னுடைய திருமணம் கேட்டு கொண்டு வாங்க, ஏன்னா மைக் போடாத படியால் விளங்காது. என்னுடைய திருமணம் வந்து இந்த வெள்ளிக்கிழமை 29ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு எல்லோருடைய ஆசீர்வாதத்துடனும் இடம்பெற இருக்கிறது. இந்த திருமணம் வந்து பல நாள் கனவு. என்னுடைய கனவு மட்டுமில்லை, என்னுடைய குடும்பத்தாருடைய கனவு, என்னை திருமணம் செய்ய போகின்ற அந்த பெண்ணினுடைய குடும்பத்தாருடைய கனவு. இது ஒரு திருமணம் வந்து காதல் திருமணம் அல்ல, பேசித்தான் திருமணம் செய்கிறோம். நிறைய பேர் என்ன திருமணத்துக்கு அழைப்பு ஏற்படுத்திய பொழுது காதல் திருமணமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லை, பேசி திருமணம் செய்யப்படுகிறது. இரு குடும்பத்தார் நிப்பம். அது தொடர்பான ஒரு சில காணொளிகள் தொடர்ச்சியாக வரும். உதாரணமாக சொல்ல போனால் சில சில வைபவங்கள் நடந்து முடிச்சிருக்குது. இப்ப இந்த அறிவிப்பை வந்து நான் இன்றைக்கு வெளியிடுவதன் காரணம் என்னன்னு சொன்னா, நிறைய காணொளிகள் ஏற்கனவே நான் தவாகரனுடைய பிறந்த நாள் அந்த என்ன கடை திறப்பு விழாவுக்கு சென்ற பொழுது நிறைய பேர் யூடியூபர்ஸுக்கு தெரிஞ்சிட்டு விஷயம் கேட்டிருந்தார்கள். நான் சொன்னேன், நான் என்னுடைய தளத்தில் முதலாவது பகிர்கிறேன், நீங்கள் அதற்கு பிறகு பகிருங்கள் அப்படி என்று சொல்லி அவர்களுக்கு நன்றி. இவ்வளவு நாளும் அதை ரகசியமா வச்சிருந்ததுக்கு உண்மையா சில பேருக்கு தெரிஞ்சிச்சு. சில பேர் கால் பண்ணி சில சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு திருமணம் தானே அப்படி என்று சொல்லியும் கேட்டிருந்தார்கள். ஸோ இந்த திருமணம் வந்து இவ்வளவு காலத்துக்கு பிறகு நடக்க போகுது. உங்களோட என்ன என்ன உணர்வு, என்ன உணர்வை சொல்லுங்க.
எங்களுக்கு உணர்வு என்னண்டா, எங்களோட மகன் நல்ல இடம்ல செய்யணும், சந்தோஷம். வேறு என்ன, அதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். நாங்கள் எல்லாம் நாங்கள் நினைச்ச போல நிறைவேறி.
ஓகே ஓகே, இது ஒரு சந்தோஷமான ஒரு திருமணம். என்னுடைய பேர் விதுஷன், மணமகளின் பேர் வந்து கஜந்திகா. இந்த திருமணம் வந்து எங்கே நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்னு நீ அடுத்தடுத்த விடயங்கள்ல வந்து நான் அப்டேட் தாரேன். உங்களுக்கு வந்து வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லி தோணும், மறக்காம கீழே வந்து கமெண்ட்களை பண்ணுங்க. அடுத்தடுத்த காணொலிகளில் இப்போ அம்மா வார மாதிரி என்னுடைய குடும்பத்தார் சில பேர் வருவாங்க. முக்கியமா என்னுடைய அப்பா. இந்த அப்பா பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்லுவாங்க. நிறைய பேர் காணொலியில கேட்கிற விஷயம், நீங்க வந்து அப்பாவை காட்டுறீங்க இல்லையே.
அப்பா அப்புறம்
நான் ஒரு லட்சியமா வச்சிருந்தேன், 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்த பிறகுதான் அப்பாவை காட்டணும் அப்படின்னு. ஸோ அது மாதிரி இறைவன் கொடுத்த வரம் 1 லட்சத்தை தாண்டி வந்துட்டேன். அப்ப திருமணத்துக்கு இப்ப என்ன சப்ஸ்கிரைபர்ஸை கூப்பிட போறீங்க?
அதான் போட்டுக்கூடாது, பார்த்து பேசட்டும் வந்து.
பார்த்து வந்தா எல்லாம் சமாளிப்பீங்களா? நிறைய பேர் வர போறாங்களே.
ஓ வாராக்களை வரவேற்போம் தானே.
வாராக்களை நிச்சயமாக வரவேற்போம். அதோட வந்து நாங்கள் என்னொரு நல்லூரில் தான் என்னுடைய அந்த முக்கியமான ஒரு இந்த save the date அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு காணொலி என்று எடுத்திருந்தேன். அது நல்லா வந்திருக்குது. அது தொடர்பான காணொலியும் நான் இதில் பகிர்றேன். இன்றைய தினம் எனக்கு திருமணத்துக்கான அந்த save the date அப்படின்னு சொல்லுவார்கள், அதை வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். கேமராமேன் என்னுடைய நண்பன், அவர்கிட்ட ஸ்டுடியோக்கோட நேமை வந்து நான் போடுவேன். மறக்காமல் அவரை நீங்கள் ஓடருக்கு பிடிக்கலாம். இந்த அவுட்புட் எப்படி வருதுன்னு சொல்லி இந்த அதுக்கு பிறகு நீங்கள் பார்ப்பீங்க. இல்லை, அவர் எங்களை தான் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துருக்காரு. அவர் எவ்வளோ மினக்கர்றாரு. பெண் வந்து அங்கே நிற்கிறாங்க. அதை நான் இப்போ காட்ட மாட்டேன். அது நீங்கள் அந்த காணொலியில் அந்த கடைசியாக தான் பார்க்கணும்.
கடைசியா கடைசியா
நாங்கள் இப்போ நிற்கிற இடம் நல்லூர் கந்தசுவாமி கோயில், காலை நேரம். விதுரோ யூடியூப் சேனலில் முதன்மையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியாக பாருங்க.
கையை காட்டுங்க.
பாருங்க எவ்வளோ எப்படிலாம் கஷ்டப்படுறேன். இவர் வந்து திரும்ப இவர் வந்து சின்ன கேமராமேன், சீனுக்குள்ள
திரும்ப திரும்ப பெல் அடிக்க இல்லையா? அப்படி அடிக்கிறது.
கேமராமேன் பேசிட்டான். சீனுக்குள்ள நாங்கள் நிற்கிறோம் வந்து சாரியா காட்டிட்டு கேட்க.
கலைச்சிட்டு வாங்க, நல்லா இருக்கு. இங்கே எவ்வளோ ஆட்கள்.
இங்கே நீங்கள் இங்கே பாருங்க.
நான் சீன் எந்த சீன் எடுத்துட்டு இருக்கீங்களா மகளே? இப்போ நான் வந்து நானும் டிரெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ நாங்கள் பேக்ரவுண்ட் ஷூட்டை பாருங்க, அங்கே போகிறது தான் என்னுடைய ஆள்.
இப்போ சொல்லுங்க.
மகளே, இப்போ இந்த சேவ் the டேட்ல என்னன்னு சொன்னால் இப்போ நாம் வந்து ஒன்று செய்ய போகிறோம். அதுவும் வரப்போகுது, அதுவும் மேலே இணைக்க போகிறோம்.
ஆ
கொஞ்சம் பெருசாக காட்டு, பெருசாக காட்டு. வரும்
பெருசாக காட்டுவேன், வந்துட போடாத போகிறேன். ஆ ரைட்டா, இப்போ இணைக்க
நான் சொல்ல சும்மா ஒரு இல்லை. Okay ready.
ஆ ரெடியா? மக்களை, நாங்கள்
நடக்க சும்மா
மணப்பெண்ணுக்கு வந்து நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறாரு கேமராமேன். இப்போ என்ன நடக்குது?
என்ன நடக்குதுன்னா இப்போ பூ வாங்க போறாங்க. அப்படி வாங்க.
யோசிக்காத. ஸோ அருமையான ஒரு தருணம். என்ன இப்போ நல்லூர் திருவிழாவிலேயே என்னுடைய திருமணத்துக்கான ஒரு சேவ் the date எடுப்பேன் கனவிலே நினைக்கல. அதுக்கு உண்மையில முருகப்பெருமானுக்கு நன்றி. பாருங்க. ஆ சரி, வேற என்ன செய்யணும்?
சரியா?
இப்போ நீ இப்போ எடுக்கிற மாதிரி இதில் பார்த்துட்டே இல்லை, பார்த்துட்டு ஆளை பார்த்துட்டு திரும்ப நல்லா கிட்ட சும்மான்றா அப்புறம்
எப்படி ஓகே உங்களுக்கு?
பிடிச்சிடும்.
கேமரா ஆளு நீங்க தான்
இவர் பாருங்க, நீண்ட நேரமா வந்து மல்லிகைப்பூ வச்சுட்டு இருக்காரு. மகளே, உண்மையிலே நல்லா இருக்கு இந்த தருணம்.
பாட போகுது மேலேயே போ.
ஏன்னா யாராவது அந்த திருமணத்துக்கு முதல்ல எடுக்கிற ஷூட் தானே.
இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
அவரோட முருகப்பெருமான் வந்து எனக்கு துணை நிற்பார் எப்பவுமே. இல்லை எந்த யூடியூப் சேனல்ல முருகன் தான் என்ன வெளியில கொண்டு வந்தவர்.
கரெக்டா கரெக்டா. மற்றது நல்ல ஒரு காலத்தில் நடக்குது.
அந்த நேரத்தில் அவர்கிட்ட அழைப்பு மாதிரி இது.
ம்
இப்போ பாருங்க, இப்போ ஒருத்தரையுமே காணையில கோயிலுக்கு முன்னால இந்த நேரம் திருவிழா நேரம் எல்லாம் இவ்வளோ நாங்கள் இப்போ காணொலி எடுக்கல கடும் பிஸியாக இருப்போம்.
பயங்கர க்ரௌடாக இருக்குதோ
நாம் வந்து உண்மையிலே கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைக்கிறதெல்லாம் சரியான குறை. இந்த காணொலி எடுக்கிறதோடய போயிடும்.
போயிருது.
இன்றைக்கெல்லாம் நான் அதை செய்திருக்கிறோம். முருகனை வேண்டி ஒழுங்கா உடைச்சிருக்கிறோம் தேங்காய்.
இந்த இதான் தேங்காய் ஒழுங்கா உடைச்சிருக்கிறீங்க.
சந்தோஷமா இருக்கு. முருகன் கோயிலில் விடிய நிற்கல ஒரு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கு.
வித்தியாசம் இருக்குது. கிளைமேட் நல்ல
நல்ல ஒரு கிளைமேட் நல்லா இருக்கு. சரி, இப்போ கேமராமேன் என் நண்பர், அவரை வந்து நீங்கள் புக் செய்யணும். அவர்கிட்ட தொலைபேசி இலக்கம் கீழே வந்து போட்டு விடுவார். ஏன்னு சொன்னால் அவர் நண்பன் மட்டும் இல்லை, அவருக்கு பல வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ஆ
அவர் சுண்ணாகத்தில் வந்து சொந்தமாக வந்து கடையும் வச்சிருக்கிறாரு. லொக்கேஷன் எல்லாம் போடுறேன்.
எப்படி போவோம் என்ன? இப்போ என்ன சீன் நடக்குது?
மக்களே, இப்போ வந்து இந்த சீன் அவர் என்னுடைய நண்பன் கேமராமேன் வந்து ஒரு பொருள் வாங்குற மாதிரி சீன் எடுத்துட்டு இருக்கார். பொருளை தொட்டு தொட்டு பார்க்குற மாதிரியான ஒரு ஒரு காட்சிப்படுத்தலை அவர் செய்துட்டு இருக்கார். ஆனால் இந்த நேரத்தில் பக்தர்கள் எல்லாருமே தங்களுடைய செயற்பாடு செய்கிறாங்க. நாங்கள் கடைக்கார அன்னையிட்ட கேட்டனாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச கடை தான் கார்த்திகேயன் புனித பூஜை பொருட்கள் விற்பனை நிலையம்.
இன்னொரு காட்டுங்க. இந்த காட்டுங்க, தட்டி காட்டுங்க.
இங்கே வந்து சில பூஜை பொருட்களை வாங்குங்க மக்களே, இவை எனக்கு தெரியும்.
ஓகே, தட்டி காட்டுங்க.
நான் இங்கே தான் வந்து சில நேரங்களில் இப்போ இந்த கேட் போட்டு காட்டுங்க. இங்கே வந்து கேட் போட்டிருக்கும். கேட் போட்டிருக்கிற நேரத்தில் இந்த கடையில் இந்த பொருள் ஏவை இப்போ சொல்லி போட்டோம். ஸோ அவ்வளோ தூரம் எனக்கு பல காலமாக இது எனக்கு தெரியும். இங்கே நல்லூர் ஆதர்சன ஆனந்த சொர்ண ஆகர்ஷண வைரவ கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க.
நீங்க கொஞ்சம் பின்னுக்கு வாங்க.
மறக்காம வந்து வீட்டை அர்ச்சனை பொருட்களை வாங்குங்க.
ஓகே ஓகே, தட்டி காட்டுங்க.
பாவம் எல்லார்ட்டையும் வாங்குங்க. இவை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
இப்போ அடுத்த சீன் என்ன சீன்?
அடுத்த சீன் மேக்கப் சீன் போடலாம். என்ன போர் அடிக்குதா?
இன்னும் வடிவா சிரிச்சுக்காங்க. வடிவா சிரிச்சுக்காங்க.
பாருங்க எங்கட விதிரோட்டுற சிரிப்பை பாருங்க.
திருமணம் ஆக போது அடுத்த கட்டமா என்ன செய்ய போறோம் தெரியல.
எல்லாம் நல்லபடி நடக்கும்.
பாடசாலை மாணவர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க காலையில்.
ஓம் பாருங்க மக்களை, இதுல நிறைய மாணவர்கள் நிற்கணும். சொல்லுங்க.
மகளே, என்னுடைய நண்பனை பாருங்க எப்படி எல்லாம் எடுத்துட்டு இருக்காருன்னு. ஆனா இப்படி எல்லாம் பூந்து பூந்து எடுக்கிறாரு. பட் அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்க்க போறோம். வேண்டாம், ஒரு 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 கேமராமேனுக்கு அவுட்புட் சரியா அங்க அவர் பூ ஊத்திட்டு இருக்காரு.
அவர் ஊரை பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு.
அவரும் சீனுக்குள்ள இணைஞ்சிட்டாரு. முழம் வச்சு கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, என்ன டைம் ஒரு பூ இருக்குது. சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த பூ உங்களுக்கு. இப்ப காட்சியினுடைய கிளைமேக்ஸ் காட்சியா அதை செய்ய போறோம்.
அங்கே திருப்பி ஓடி ஓடி இதை போகிறேன். அன்பு இருக்கா? ரெண்டு பேரும் இருக்கா? மேடம் ரெண்டு ஸ்டெப் வச்சு பிடிக்கணும். ரெண்டு ஸ்டெப் வைங்க. சரிங்க ஐயா. அப்படியே இல்லை, அப்படியே இல்லை, கல்ல கவனம். Okay ready.
இது எப்படி இருக்கு?
பாருங்க வந்து இப்போ வந்து ஃபோட்டோ ஷூட்டிங் நடக்குது.
அம்மா கூறிய விடயமும் என்னுடைய save the date எடுத்த விடயமும் இதில் பார்த்துருப்பீங்க. இந்த அவுட்புட் இது எங்கே பார்க்குறேன்னு சொன்னால் ஏஎம் என்று சொல்லி கேபிட்டலில் டைப் பண்ணுங்கள், ஸ்டூடியோன்னு சொல்லி, அடுத்தது jaffna, ஏஎம் ஸ்டூடியோ jaffna சொல்லி டைப் பண்ணிங்கன்னு சொன்னால் என்னுடைய நண்பனுடைய சொப்புன்ற நேமோட வரும், அவற்றை பேஜ் வரும் ஃபேஸ்புக்கில். அங்கே போயிட்டு பாருங்கள் என்று சொன்னால் இதில் காப்பிரைட், அதனால் நான் இதில் போடலை. லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். என்னுடைய நண்பனை வந்து நீங்கள் நல்ல பல நிகழ்வுகளுக்கு நீங்கள் லைவ் எல்லாம் செய்கிறாரு. நல்ல ஒரு ஸ்டூடியோ, நல்ல ஒரு டேலண்ட் உள்ள ஒரு நண்பன். அவர் பல வருஷமாக ஒரு அனுபவம் உள்ளவர். சுன்னாகத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு கடையும் வச்சிருக்கிறாரு, ஸ்டூடியோ ஷாப் ஒன்று வச்சிருக்கிறாரு. இவருடைய தொலைபேசி இலக்கம் 077 50 33 875. யாழ்ப்பாணம் மட்டுமல்ல, இலங்கை பூராகவும் இவர் வந்து காணொளிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதாவது வந்து வெட்டிங் ஆர்டர் செய்துட்டு இருக்கார். வெட்டிங் ஆர்டர் மட்டுமில்லை, நல்ல நிகழ்வுகளுக்காக பல விடயங்கள் தன்னுடைய ஸ்டூடியோனூடாக நல்ல ஆல்பம்ஸுகள்னு சொல்லி பிறந்த நாள், திருமணங்கள், சாமத்திய வீடுகள்னு சொல்லி பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவருக்கு அழைப்பினை ஏற்படுத்தலாம் 077 50 33 875. அல்லது என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டாலும் நான் இவரை ரெக்கமெண்ட் பண்ணி விடுவேன். இவர் என்னுடைய நண்பன். மறக்காமல் இவரை எல்லா நல்ல பல நிகழ்வுகளுக்கும் பிடிங்க.